குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மேற்கு வங்கத்தின் தெற்கு இருபத்தி நான்கு பர்கானா மாவட்டத்தில் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவி நேற்று மதியம் இரண்டு முப்பதுக்கு அருகில் உள்ள டியூஷனுக்கு சென்றாள். டியூஷன் முடிந்த பிறகு வீடு திரும்பவில்லை. சிறுமியின் பெற்றோர் தேடியும் கிடைக்காததால் வீடு அருகில் உள்ள போலீஸ் பூத்தில் புகார் செய்தனர். போலீஸ் பூத்தில் இருந்தவர்கள் புகாரை வாங்க மறுத்தனர். இதையடுத்து ஜாய்நகர் போலீஸ் நிலையம் சென்று சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்தனர். நேற்று இரவு ஒன்பது மணிக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறுமியை போலீசார் தேட ஆரம்பித்தனர். இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் அந்த சிறுமி ஜாய்நகர் பகுதியில் உள்ள வயலில் இறந்து கிடந்தார். ஆத்திரமடைந்த பெற்றோர் மற்றும் ஜாய்நகர் மக்கள் போலீஸ் பூத்திற்கு ஆவேசமாக சென்றனர். நாங்கள் புகார் கொடுத்ததும் விசாரணை நடத்தியிருந்தால் சிறுமியை காப்பாற்றியிருக்கலாமே என கூறியபடி போலீஸ் பூத்திற்கு தீ வைத்தனர். நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர போலீசார் குவிக்கப்பட்டனர். தெருக்களில் பெண்கள் துடைப்பம் மற்றும் தடிகளுடன் திரண்டு போலீசுக்கு எதிராகவும் அரசுக்கு எதிராகவும் வன்முறையில் ஈடுபட்டனர். கும்பலை கலைக்க போலீசார் தடியடி மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். சிறுமியின் உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் இது தொடர்பாக பத்தொன்பது வயது இளைஞர் முசாட்டாக்கின் சர்தார் என்பவரை கைது செய்தனர். திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ கணேஷ் சந்திரமோண்டல் ஜாய்நகருக்கு சென்றபோது அவரையும் மக்கள் ஆத்திரத்துடன் விரட்டி அடித்தனர். உடல் கூராய்வு அறிக்கை வந்த பிறகுதான் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாரா என்பதை உறுதியுடன் சொல்ல முடியும் என போலீசார் கூறினர். போலீஸ் பூத்திற்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் கூறினர். கொல்கத்தா டாக்டரை போல சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்கு பொறுப்பேற்று முதல்வர் மம்தா பானர்ஜி பதவி விலக வேண்டும் என மேற்கு வங்க பாரதிய ஜனதா தலைவரும் மத்திய அமைச்சருமான சுகந்த மஜும்தார் வலியுறுத்தினார். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். நாடு முழுவதும் டாக்டர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு மேற்கு வங்கத்தில் டாக்டர்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பிய நிலையில் பத்து வயது சிறுமியின் கொலை சம்பவம் மீண்டும் அம்மாநிலத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.